ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்த சீரிஸோட நெக்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம லாஸ்ட்டாக எது வரைக்கும் பார்த்துருந்தோம் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் அவங்க ரெடி பண்ணிட்டு வந்த ஸ்லைடை டிஸ்பிளே பண்ணலான்னு வரும்போது ஹீரோ ஓடி போயிட்டு அவங்க போட்டிருந்த பென்ட்ரைவை பிடுங்கி விட்டுறாரு. எங்களுக்கு ஸ்லைடெல்லாம் தேவையில்ல, எல்லா கண்டென்ட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் டேரெக்டாகவே பிரசன்டேஷன் கொடுக்குறேன்ற மாதிரி ப்ரொஃபஸர்கிட்ட சொல்லியிருப்பாரு. ஹீரோயினுக்கு ஏன் ஹீரோ இப்படி பண்றாருன்னு சுத்தமாகவே புரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் ஹீரோ பிரசன்டேஷன் கொடுத்து முடிக்கிறாரு. ப்ரொஃபஸர் இவங்களுக்கு சி கிரேடு தான் கொடுக்குறாரு. ஏன் ப்ரொஃபஸர் ஹீரோ நல்லா தானே பிரசன்டேஷன் கொடுத்தான்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, ஆக்சுவலாக இது ஒரு டீம் ஒர்க்கு, ஹீரோ பிரசன்டேஷன் கொடுத்திருந்தான் அப்படின்னா நீ ஸ்லைடை ரெடி பண்ணிருக்கணும், நீங்க டீமா தான் ஒர்க் பண்ணணும், நீ ஸ்லைடு போடாதனால என்னால அவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு சொல்லிடுறாரு. ஹீரோயின் ஏதோ பேச வராங்க. ஆனா அதுக்குள்ள ஹீரோ சரி ஓகே ப்ரொஃபசர்னு ஹீரோயினை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாரு. ஹீரோயின் ஹீரோ மேல கோச்சிக்கிட்டாங்க. ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்கும்போது நான் கிளாஸ் முடிஞ்சு எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்கும்போது அப்பதான் ஹீரோ சொல்றாரு, ஆக்சுவலா நீ ரெடி பண்ணியிருந்த ஸ்லைட்ஸ்ல எரர் இருந்துச்சு, அது உனக்கு தெரியாதா என்ன? கரெக்டான நேரத்துல நான் மட்டும் அந்த ஸ்லைட்ஸ் எல்லாம் டிஸ்பிளே ஆகிறத தடுக்கலன்னா நமக்கு இந்நேரத்துக்கு சி கூட கிடைச்சிருக்காது அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, ஆனா ஹீரோயின் கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு ஜூலியா கிட்ட இதை பத்தி சொல்றாங்க, எல்லாம் என்னாலதான் சொதப்பிக்கிச்சு அப்படின்னு சொல்லும்போது ஜூலியா, இதுல உன் தப்பு எதுவுமே கிடையாது, அந்த ஸ்லைட்லலாம் தப்பு இருக்குன்னு ஹீரோ கண்டுபிடிச்சிருந்தானா அதை உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்ல, அதனால ஹீரோ மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லும்போது, இப்போதைக்கு யார் மேல தப்புன்றது இங்க முக்கியம் கிடையாது, எனக்கு இப்ப கிரேடு குறைஞ்சதுனால எனக்கு வர ஸ்காலர்ஷிப் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நான் ஃபுல்லாவே ஸ்காலர்ஷிப்ல தான் படிக்கிறேன், அதனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்கிட்ட இருக்க பொருள் எல்லாத்தையும் வித்தாது உன்னை இந்த காலேஜை விட்டு போகாம நான் தடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஜூலியா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பேசிட்டு இருக்க எல்லாத்தையும் ஜேன் கேட்டுட்டு தான் இருக்கா ஒரு ஓரமா நின்னு. இவ தானே ஹீரோ ஹீரோயினுக்கு அனுப்பிவிட்ட மெசேஜே அழிச்சிருப்பா, அதனால எதுவும் ஃபீல் பண்றாளா என்னன்னு தெரியல. ஆனா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் பார்ட் டைம் ஜாப் தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. சப்போஸ் ஸ்காலர்ஷிப் கட் ஆயிடுச்சுன்னா இவங்க தானே கை காசை போடணும், அதுக்காக நம்ம சின்ன ஒர்க் பண்ற காஃபி ஷாப்புக்கு போயிட்டு எதுவும் பார்ட் டைம் ஜாப் கிடைக்குமான்னு கேட்கும்போது நாங்க எல்லா பொசிஷனையும் ஃபில் பண்ணிட்டோம், நீ வேணா வேற எங்கேயாச்சும் கேட்டு பாருன்னு சொல்லி சின்ன சொல்லிட்டு இருக்கும்போது தான் அங்க நம்ம யூரி வராங்க. அவங்க இவங்க பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு நம்ம ஹீரோயின்ட்ட சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத ஜியா, ஆன் கேம்பஸ்ல ஜாப் கிடைக்கிறதான் கஷ்டம், ஆனா ஆஃப் கேம்பஸ்ல எனக்கு ஒருத்தர் தெரியும், நான் அவர்கிட்ட பேசி உனக்கு ஜாப் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வேலை வாங்கி கொடுக்குறாங்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல. இந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் என்னோட அப்பாவோட ஃப்ரெண்டு தான், அதனால நீ கவலைப்படாத ஜியா, இவர் உன்னை பத்திரமா பாத்துக்குவாரு, அதே மாதிரி உனக்கு எதுவும் ஹெல்ப்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட தயங்காம வந்து கேளு, ஏன்னா நீ ஹானோட ஃப்ரெண்டு அப்படின்னா எனக்கும் ஃப்ரெண்டு மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கான்டாக்ட்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இந்த சமயத்துல ஹீரோவை காட்டுறாங்க. அவர் ஒரு மாதிரி உம்முன்னு உட்காந்துருக்காரு. அப்பதான் நம்ம லின்னு வரான். மச்சான் ஹீரோயின் எதுவும் நீ பார்த்த இங்க? இப்பெல்லாம் அவளை அதிகமா இந்த பக்கம் பார்க்க முடியறதே இல்ல, அவளோட கிளப்புக்கே அவ அதிகமா வர்றது இல்லையாமே, காலைல வந்துட்டு உடனே கிளம்பிடுறாளாம். என்ன உனக்கும் வருத்தமா தானே இருக்கு ஹீரோயின் வரலன்னு பார்த்தாலே தெரியுது, அடிக்கடி அந்த ராக் கிளைம்பிங் ஜிம் இருக்க பக்கமாவே லுக் விட்டுட்டு இருக்கே அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ முறைக்கிறாரு. நான் இப்ப எதுவும் அந்த ஜியாவை பத்தி பேசினா எதுக்குடா தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் நீ கவலைப்படுவியோ நினைச்சேன், எனக்கு அவளை நினைச்சு எந்த கவலையும் இல்லைன்ற மாதிரி தான் ஹீரோ சொல்றாரு. ஆனாலும் ஹீரோயின் வந்திருக்காங்களான்ற மாதிரி அவங்களோட கிளப் பக்கமாவே தான் வாட்ச் விட்டுட்டு இருக்காரு நம்ம ஆளு. அப்பதான் நம்ம லின்னு ஹீரோ கிட்ட சொல்றான், இந்த மாதிரி அந்த காஸ்பிளே கிளப்போட பிரசிடென்ட் என்கிட்ட பேசினா, அவங்க நடத்த போற ஒரு ஈவெண்ட்ல நீ வந்து ஸ்பீச் கொடுத்தா நல்லா இருக்கும்னு அவன் நினைக்கிறான், ஏன்னா நம்ம கிளப் கொஞ்சம் பெரிய கிளப்ன்றதுனால அவங்களோட ப்ரோக்ராமுக்கு இன்னும் கொஞ்சம் ரீச் கிடைக்கும்னு அவன் நினைக்கிறான்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படியே கட் பண்ணி இப்போ நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க அவங்களோட பார்ட் டைம் ஜாப்ல தான் இருக்காங்க. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் ஓனர் வராரு. இந்த மாதிரிமா உன்னோட காலேஜில் உள்ள கிளப் பசங்க இன்னைக்கு நைட்டு இங்க ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்த போறானுங்களாம், அந்த கிளப்போட பிரசிடென்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க, அவங்கள ரிசீவ் பண்ணிருமான்னு இவர் சொல்றாரு.
எந்த கிளப்னு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கும்போது பின்னாடில இருந்து நம்ம ஜூலியா ஹே அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஆக்சுவலா இவங்க காஸ்பிளே கிளப் நடத்த போற ஈவெண்ட் தான் அவர் சொல்லியிருக்காரு போல இருக்கு. கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு அந்த ஈவெண்ட் தான் நடக்குது. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு யூனிஃபார்மை கொடுத்து விட்டானுங்க. ஒரு மாஸ்கை போட்டுட்டு அங்க வர்றவங்க எல்லாருக்குமே ட்ரிங்க்ஸ் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் ஜூலியா வராங்க. ஏமா எவ்வளவு கியூட்டா இருக்கு அந்த ட்ரெஸ்லன்னு கேட்கும்போது எப்படி என்ன கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்கறாங்க. ஒன்னு இந்த கூட்டத்துல கண்டுபிடிக்கிறது கஷ்டமா என்ன, நம்ம காலேஜ்லேயே என்னை விடவும் ஹைட்டா கம்மியா இருக்குதுன்னா நீ ஒருத்தி மட்டும் தான் சொல்லி கலாய்க்கிறாங்க. ஏமா சும்மா கலாய்க்கிற, என் நிலைமை புரியாம இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்றவங்களை கவனிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமான்னு சொல்லும்போது, ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்ச, நீ எவ்வளவு கியூட்டா இருக்க தெரியுமா, என் கண்ணே பற்றும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஹீரோயினை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்பதான் ஓனர் வராரு. ஏ ஜியா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, அங்க டேபிள்ல கோக்கு கேக்குறானுங்க, கொண்டு போய் கொடு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. சரின்னு இவங்களும் போயிடுறாங்க. ஆனா இப்பதான் ஜூலியா பாக்குறாங்க, நம்ம சென் அங்க வந்துகிட்டு இருக்கான் அந்த ஈவெண்ட்டுக்கு. ஒரு வெயிட்ரஸ் கிட்ட ஏதோ கேட்டுட்டு இவன் எங்கேயோ போயிட்டு இருக்கான். உடனே நம்ம ஜூலியா அந்த வெயிட்ரஸை பிடிச்சி கேக்குறாங்க. அந்த ஆளு உங்கள்ட்ட என்ன கேட்டான்னு கேட்கும்போது இந்த பிரின்ஸோட மேக்கப் ரூம் எங்க இருக்குன்னு கேட்டாரு. அவர் பிரின்ஸோட அசிஸ்டன்ட்னு சொன்னாரு அப்படின்னு சொல்ல, என்னது இவன் பிரின்ஸோட அசிஸ்டண்டா, இவன் எப்ப அவரோட அசிஸ்டன்ட் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க அந்த மேக்கப் ரூமுக்கு தான் போறாங்க. உள்ள போலான்னு பாக்குறாங்க. ஆனா வேணாம், அது முறையா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜை போட்டு விடுறாங்க அந்த பிரின்ஸ்ன்றவருக்கு, நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டு. ஆக்சுவலா உள்ள ஆனா நம்ம சென்னு தானே இருக்கான், அவன் தானே பிரின்ஸ், அவனுக்கு தான் மெசேஜ் வருது. அவன் பார்த்துட்டு ஆமா நான் உள்ளதான் இருக்கேன், ஆனா யாரையும் உள்ள வர விட்டுறாத அப்படின்னு சொல்லி திருப்பி ரிப்ளை பண்றான். இவங்களும் சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில நின்னுட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோவும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. அவரையும் ஸ்பீச் கொடுக்க கூப்பிட்டுருப்பாங்கல்ல இந்த ஈவெண்ட்டுக்கு. அப்பதான் நம்ம ஹீரோயின் கெஸ்ட்டுங்களுக்கு ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அதுல ஒன்னு எடுக்கலான்னு வரும்போது ஹீரோ பார்த்ததுமே ஹீரோயின் டப்புன்னு திருப்பிட்டு ஓடிடுறாங்க. ஹீரோ கத்துறாரு, ஏமா ஏமா ஓடுற அப்படின்னு கத்தும்போது ஓனரே வந்து சார் நான் வேணா வேற ஒருத்தவங்களை வர சொல்லிட்டா சார், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கன்னு போது இல்ல இல்ல எனக்கு அவ தான் வேணும், அவளை வந்து எனக்கு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இங்க ஹீரோயின் ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க ஹீரோக்கு தெரியாத மாதிரி. ஓனர் வந்து திட்டுறாரு, ஏமா இப்படி நீ பண்ற, வர்ற கஸ்டமர்ஸ் கிட்ட இப்படிதான் நடந்துக்குவியான்னு கேட்கும்போது ஹீரோயின் ஏதோ சொல்ல வராங்க. இங்க பாரு, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது, ஒழுங்கா ஹீரோ என்ன கேட்டாரோ அதை அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கிற சரியா அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுட்டு போறாரு. ஹீரோயினும் சரி பண்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ட்ரிங்க்ஸை வாங்குறதுக்கு வந்தவங்க ஒரு செகண்ட் ஸ்டாப் ஆகுறாங்க. நம்ம இந்த நிலைமைக்கு வந்ததே இவன் தானே காரணம், இவனை எப்படி நம்ம சும்மா விடுறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஏதோ பாக்கெட் பாக்கெட்டா இருக்கு, அதை எடுத்து இப்ப ஹீரோக்கு கொடுக்க போற அந்த ட்ரிங்க்ல கலந்து விட்டுட்டு இருக்காங்க. சரின்னு இப்ப கொண்டு போய் கொடுக்கலான்னு பார்க்கும்போது அப்போ ஒரு வெயிட்டர் அவசர அவசரமா வந்து, அம்மா தாயே எனக்கு வயிற்று கலக்குது, நான் அர்ஜென்டா பாத்ரூம் போய் ஆகணும், என் கஸ்டமர்ஸ்லாம் அங்க இருக்காங்க, அவங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய ட்ரிங்க்லாம் எனக்கு பதிலாக நீ கொண்டு போய் கொடுத்துருமா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எல்லாத்தையும் கொடுத்து விட்டு இவன் ஓடி போயிடுறான். ஹீரோயினும் சரின்னு வேற வழி இல்லாம கொண்டு போய் கொடுத்துட்டு இப்ப திரும்பி வந்து பாக்குறாங்க. பார்த்தா இப்ப ஹீரோக்கு வச்சிருந்த ட்ரிங்குக்கு பதிலாக இப்ப அஞ்சாறு ட்ரிங்க் இருக்காங்க. அச்சச்சோ எல்லாம் கலந்துருச்சு, இப்ப எது நம்ம ஹீரோக்கு கொடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மோந்து மோந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ எதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்ல இருக்க ஸ்ட்ராவெல்லாம் எடுத்து வாயில வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஓனரும் ஹீரோயின் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தான் இருக்காரு. என்ன பண்ற நீ, கஸ்டமருக்கு கொடுக்க வேண்டியதுல நீ வாயை வச்சுக்கிட்டு இருக்க, ஒழுங்கா வச்சுட்டு உன் வேலையை போயிட்டு பாரு, உன்னை ஏன் தான் வேலைக்கு சேர்த்தோன்னு இப்பதான் யோசிக்கிறேன் அப்படின்னு திட்டி விட்டு போயிட்டாரு. இதுக்கிடையில மத்த வெயிட்டர்ஸும் அங்க இருந்த ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாங்க. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவ்வளவுதான் சோலி முடிஞ்சது, இன்னைக்கு எவனுக்கு என்ன ஆக போதோ தெரியலன்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இந்த டைம்ல மேக்கப் ரூம்ல சென்னை தான் காட்டுறாங்க. அவன் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ரெடி ஆயிட்டு இருக்கான் ப்ரோக்ராம்காக. ஆக்சுவலா அவன் பப்ளிக்ட்ட எப்பயுமே அவனோட ஃபேஸை காமிச்சதே கிடையாது, எப்பயுமே ஒரு மாஸ்கை போட்டுக்குவான். சரின்னு இப்ப மாஸ்க் எடுத்து மாட்டலான்னு வரும்போது இவன் ரூம்குள்ள யாரோ கொரட்டை விட்டு தூங்குற சத்தம் கேக்குது. உடனே மாஸ்க் எடுத்து மாட்டிட்டு யாருது, யாரு உள்ள இருக்குது அப்படின்னு கேட்கும்போது உள்ள ஒரு ரிப்போர்ட்டர் இவ்வளவு நேரம் நம்ம சென்னுக்கே தெரியாம மறைஞ்சு படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கான். இப்ப சென்னை பார்த்ததும் பிரின்ஸ் நீங்களா, உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், தூங்கிட்டேன்னு சொல்லிட்டு இப்ப உடனே போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான் நம்ம சென்னை. நம்ம சென்னு கத்துறான், உங்களை நான் என்ன போட்டோ எடுக்க சொல்லி பர்மிஷன் கொடுக்கவே இல்லை, ஒழுங்கா நிப்பாட்டுங்கன்னு கத்திட்டு இருக்கும்போது வெளில தானே நம்ம ஜூலியா நிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சவுண்ட் கேக்குது. உடனே உள்ள ஓடி வந்து இந்த ரிப்போர்ட்டை விரட்டுறாங்க. ஒழுங்கா வெளியில போறியா இல்ல கேமரா உடைக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை புடுங்க பார்க்கும்போது இவன் உடனே அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஓடி போயிட்டான். நம்ம ஜூலியா பின்னாடி ஓடலான்னு பார்க்கும்போது நம்ம சென்னை அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் போகட்டும் விடுன்றான். ஆனா இப்பதான் ஜூலியாக்கு சென்னோட வாய்ஸை கேட்டதும் இது எங்கேயோ கேட்ட வாய்ஸா இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சென்னு மாஸ்க் போட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியல, இருந்தாலும் டைரக்டா கேக்குறாங்க, உங்களை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் பார்த்துருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சென்னனா இல்ல இல்ல நீங்க வேற ஆள் கூட என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன், நான் ரெடி ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு இருக்கும்போது அப்பதான் நம்ம சென்னோட பேக்கை பாக்குறாங்க. இந்த பேக்கை தான் சென்னு உள்ள வரும்போது ஜூலியா பார்த்துருப்பாங்க. அவ்வளவுதான் லைட்டா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க இப்ப திரும்பி ஹே சென்னு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுமே நம்ம பிரின்ஸ் இருக்காப்ல இல்ல அவரு என்ன அப்படின்னு கேட்டுறாப்ல. அவ்வளவுதான் ஷாக் ஆகி வாயை மூடிட்டாங்க நம்ம சென்னும். ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்ட போல. ஆனா எனக்காக தயவு செஞ்சு இந்த விஷயத்த சீக்கிரட்டா வச்சுக்கோ, ஏன்னா எனக்கு காஸ்பிளே ரொம்ப பிடிக்கும், ஆனா அதுல இருந்து கிடைக்கிற பாப்புலாரிட்டி எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது, அதனாலதான் எப்பயுமே நான் ஒரு மாஸ்க்கு பின்னாடி என்னோட முகத்தை வச்சுக்கிட்டேன், உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் ஜூலியாவும் நீ ஒன்னும் கவலைப்படாத, உன்னோட சீக்கிரட் என்னோட லாக்கர்ல வச்சு பூட்டியாச்சு, யாருக்கிட்டையும் வெளியில போகாது, என்ன நீ தாராளமா நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெறப்பா வெளியில வந்தவங்க இப்ப கேட்க கேட்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளில வந்ததும் அப்படியே வாயை மூடிக்கிறாங்க. அப்படின்னா இத்தனை நாள் நான் பேசிட்டு இருந்தது எல்லாமே என்னோட ஐடல் கிட்ட தானா, என் ஐடலை பத்தி என் ஐடல் கிட்டே நான் பேசிட்டு இருந்திருக்கேன், நினைச்சு பார்த்தாலே வெக்க வெக்கமா வருதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்ம என்ன நினைச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அப்படியே சிரிப்பெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க, இல்ல சிரிக்க கூடாது, அப்படியே நார்மலான பர்சன் மாதிரி கூலாரு கூலாருன்னு சொல்லிட்டு அவங்கள கூல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோ அவர்கிட்ட ரூடா நடந்துகிட்ட அந்த வெயிட்ரஸ் யாருன்னு சொல்லிட்டு தான் கிளப்பு முழுக்க தேடிட்டு இருக்காரு. அப்பதான் ஹீரோயினை கண்டுபிடிச்சிட்டாரு. என்கிட்ட ஒருத்தவங்க எந்த காரணமும் இல்லாம ரூடா நடந்துக்கும் போதே நான் யோசிச்சேன், என்ன மேடம் இங்க வந்துட்டீங்க, காசுக்கு அவ்வளவு தட்டுப்பாடு போல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் கடுப்பாயிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே நீ தாண்டா காரணம், உன்னாலதான் எனக்கு கிரேடும் கம்மியானுச்சு, என்னோட ஸ்காலர்ஷிப்பும் கட்டாக போகுது, இப்போ உன்னாலதான் நான் இப்ப இந்த நிலைமையிலும் இருக்கேன், என்ன தெரிஞ்சுக்கிட்டியா சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு பார்க்கும்போது அங்க வந்திருந்த கெஸ்ட்டுங்கள ஒருத்தர் எவனோ ட்ரிங்க்ஸ்ல கோமியத்தை கலந்துட்டாம்பா, ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதாவது நம்ம ஹீரோயின் ஹீரோக்கு கொடுக்கற இந்த ட்ரிங்க்ல ஏதோ கலந்துருப்பாங்கல்ல, அது இப்ப வேற யாருக்கோ ஒரு கூட்டம் ஆயிருச்சு போல இருக்கு. அவ்வளவுதான் நம்ம ஹீரோயினுக்கு பக்குன்னு ஆகுது. இந்த டைம்ல இங்க காஸ்பிளே கிளப் நடத்த இருந்தாங்கல்ல ஈவெண்ட். அந்த ஈவெண்ட்டும் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சென்ன அவனோட காஸ்டியூம் எடுத்து மாட்டிக்கிட்டு ஏதோ ஃபேஷன் ஷோல நடந்து வர மாதிரியே நடந்து வரான். அவன் முகத்துல மாஸ்க் போட்டிருக்கிறதுனால யாருக்குமே அவனை யாருன்னு தெரியாது. எல்லாருமே பிரின்ஸ் பிரின்ஸ்ன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜூலியாவும் அங்கதான் இருக்காங்க. ஆனா அவங்க ஒரு மாதிரி திகச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம பிரின்ஸ், அதாவது நம்ம சென்னை. நல்லா சூப்பரா சென்னைக்கு சேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வழியா ஈவெண்ட்டும் முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம ஹீரோயின் கஸ்டமருக்கு கொடுக்கிற இந்த ட்ரிங்க்ல ஏதோ கலந்து விட்டதுனால அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டாங்க போல. செம கோமா நடந்து வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வராரு. அந்த ட்ரிங்க் எனக்காக தானே, உனக்கு வேலை போனது தேவைதான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் கடுப்பாயிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே நீ தான் காரணம், நீ மட்டும் வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்திருந்தீங்கன்னா நான் அந்த ட்ரிங்க்ல எதுவுமே கலந்துருக்க மாட்டேன், என்னோட வேலையும் போயிருக்காது, எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு எனக்கு இது தேவையா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ கேக்குறாரு, சரி நீ முன்னாடி நான் கேட்கும்போது அந்த ஸ்லைடுல தப்பு இருந்ததை உன்கிட்ட சொல்லலன்னு சொன்னிய முன்னாடியே, எதுக்கு அப்படி நீ சொன்னேன்னு கேட்கும்போது இங்க பாரு உன்கிட்ட பேச நான் தயாரா இல்ல, என்னை விட்டு நீ தள்ளி எறி என் பக்கத்துலேயே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை பிடிச்சி போயிட்டாங்க நம்ம ஹீரோயின். ஆனா இப்ப அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் கிளாஸ்ல இருக்கும்போது அவங்களோட மேத் ப்ரொஃபசர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சீக்கிரமாவே ரொம்பவும் ஃபேமஸான ஒரு அகாடமிக் ஜேர்னல் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது. அந்த ஜேர்னலுக்கு இங்க உள்ள பசங்க நீங்க எல்லாருமே ரிசர்ச் பேப்பரை எழுதி அனுப்பலாம். அப்படி நீங்க அனுப்புற பேப்பர்ல எந்த ஸ்டூடெண்டோட பேப்பர் செலக்ட் ஆகி பப்ளிஷ் ஆகுதோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நான் எக்ஸ்ட்ரா கிரேடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயினுக்கு செம சந்தோஷம். விட்ட கிரேடை திரும்பவும் எடுத்துடலாம் போலே அப்படின்னு சந்தோஷமா சிரிச்சுட்டே வரும்போது அப்பதான் நம்ம யூரி வராங்க. உன்னோட அந்த பழைய வேலை போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், நான் வேணா வேற ஆள்கிட்ட பேசி வேற வேலை வாங்கி தரட்டா அப்படின்னு கேட்கும்போது உனக்கு ரொம்ப thanks Yuri, ஆக்சுவலா என்னோட ஸ்காலர்ஷிப் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்ட் டைம் ஜாப் தேடிட்டு இருந்தேன். ஆனா என்னோட ஸ்காலர்ஷிப்பை இப்போ எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வராரு. பேப்பர் எழுதுறது ஒன்றும் அவ்வளோ ஈஸியெல்லாம் இல்லை, அதையும் தாண்டி நீ செலக்ட் ஆகணும் பப்ளிஷ் ஆகணும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அது என்னோட பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் கத்துறாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஹீரோயின் அந்த ரிசர்ச் பேப்பருக்காக தான் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லா டைமும் அதுதான் பண்றாங்க. சாப்பிட்ற டைம்ல கேஃபிடேரியால இருக்கும்போது கூட அதுதான் பண்றாங்க. நம்ம லென்னும் ஷென்னும் ஹீரோயின் தனியா இருக்கிறத பார்த்துட்டு வாடா அவ கூட போயிட்டு உட்காரலாம் தனியா இருக்கான்னு போகும்போது நம்ம ஜூலியா வந்து தடுக்கிறாங்க. அவர் ரிசர்ச் பேப்பர் எழுதிட்டு இருக்கா, அவளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவனுங்களை அனுப்பி விட்றாங்க. அப்பதான் லின்னு யோசிக்கிறான், ஜியா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறா போலயே, அவளுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவன் யோசிக்கிறான். அதுக்கடுத்து நம்ம ஹீரோ கிட்ட ஸ்ட்ரைட்டா போயிட்டு, மச்சான் நம்ம கூடிய சீக்கிரம் ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி ஒன்று வைக்கிற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு ஃபேர்வெல் பார்ட்டி அப்படின்னு கேட்கறான். ஏன்னா நம்ம ஸ்விம்மிங் கிளப்ல இருந்த ஒரு மெம்பர் கூடிய சீக்கிரமாவே காலேஜை விட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ யார் அது, யாரை நீ சொல்ற அப்படின்னு போது ஜியாவை தான் சொல்றேன் அப்படின்றான். என்னடா சொல்ற, அவளுக்கு என்னாச்சு, அவ நல்லா தானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது உனக்கு விஷயமே தெரியாதா என்ன, அவளுக்கு எலக்டிவ் கோர்ஸ்ல சி கிரேடு கிடைச்சிருக்கு, அதனால அவளுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்காது, அடுத்த செமஸ்டர் அவ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ ஏதோ யோசிக்கிறாரு. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயின் அவங்க ரிசர்ச் பேப்பருக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ வராரு. இப்போ ஒரு ஃபைலை ஹீரோயின்ட்ட கொடுக்குறாரு. நான் ஆல்ரெடி மூணு ரிசர்ச் பேப்பர் எழுதி அதை பெரிய பெரிய ஜேர்னல்ல பப்ளிஷும் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நான் ஆல்ரெடி எப்படி சூப்பரா ரிசர்ச் பேப்பர்லாம் எழுதணும்னு சொல்லிட்டு அதை ஒரு கைடா ரெடி பண்ணி இந்த ஃபைலில் வச்சிருக்கேன், உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சா அதான் எடுத்துட்டு வந்தேன். அதே மாதிரி இனிமேல் டெய்லி ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல நீ ஷின்னோட காஃபி ஷாப்க்கு வந்துரு, உனக்கு எப்படி ரிசர்ச் பேப்பர் எழுதணும்னு நான் ஹெல்ப் பண்றேன், உன்னை கோச் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினுக்கு ஆச்சரியமா இருக்கு, எதுக்கு துரை வாலண்டியரா வந்து எனக்கு இப்போ ஹெல்ப் பண்றீங்கன்னு கேட்கும்போது அது என்னால தானே உனக்கு கிரேடு குறைஞ்சது, அது என்னோட தப்பு தானே, அன்னைக்கு நான் உனக்கு அந்த டேட்டால எரர் இருக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணதை கொஞ்சம் முன்னாடியாவது இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், இல்லைனா நானாக தான் அந்த ஸ்லைடுங்களை எடிட் பண்ணியிருக்கணும், என்னோட தப்பு தான் அது, அதான் இதை சரி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினுக்கு லைட்டா ஷாக் ஆகுது. என்னது எனக்கு நீ மெசேஜ் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆமா உனக்கு நான் பண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோ அவரோட போன் எடுத்து காட்டுறாரு. ஹீரோயினுக்கு இன்னும் ஷாக் ஆகுது. எனக்கான எந்த மெசேஜும் வரலன்னு இப்ப இவங்களும் அவங்களோட போன் எடுத்து காட்டுறாங்க. எப்படி இருக்கும், அதான் அந்த ஜேன் அழிச்சு விட்டாலே ஹீரோயினோட போன்ல இருந்து ஹீரோ பண்ண மெசேஜ. இப்ப ரெண்டு பேருக்குமே கன்ஃபியூஸ் ஆகுது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஹீரோயின் அதை பெருசா எடுத்துக்கல. சரி ஏதோ நடந்தது நடந்துச்சு, அதான் நீ எனக்கு இப்ப ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டுல உனக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைம்ல இந்த சின்ன காட்டுறாங்க. அவனுக்கு ஆக்சுவலா யூரி மேல ஒரு கிரஷ் இருக்கு. அதனால அவங்க பியானோ பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஃபுட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். அப்பதான் அவனுக்கு லின்னுகிட்டே இருந்து ஒரு மெசேஜ் வருது. மச்சான் நான் போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, ஹீரோ வலையில விழுந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜை போட்டு விட்டுருக்கான். இதை கேட்டதுமே யூரி கேக்குறாங்க என்ன பிளான் அந்த லின்னு போட்டான்னு போது, அதுவா அது ஹீரோயின் ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்று எழுதிட்டு இருக்கா, அதுக்கு தான் லின்னு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு பிளான் போட்டான்னு சொல்லும்போது அதுக்கும் ஹானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறாங்க. சின்ன உடனே எதுவுமே சொல்லாம அமைதியா யூரியை பாக்குறான். யூரியும் சரி நான் இப்ப பிராக்டிஸை கண்டினியூ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஹீரோ வர சொல்லியிருந்தார்ல அஞ்சு மணிக்கு காஃபி ஷாப்புக்கு, கரெக்டா வந்துட்டாங்க. ஹீரோ வந்துட்டாரு. அவர் எப்படி சூப்பரா ரிசர்ச் பேப்பர்லாம் எழுதணும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாத்தையும் பக்காவா டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதை ஹீரோயின்ட்ட கொடுக்குறாரு. இந்த பேஜ்ல இது இருக்கும் அதை படிச்சுக்கோ, அந்த பேஜ்ல அது இருக்கும் அதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினுக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி உனக்கு எந்த பேஜ்ல எது இருக்குன்னு கரெக்டா தெரியுதுன்னு போது, ஏமா அதை எழுதுனதே நான் தான், எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு போது, இருந்தாலும் பேஜ் வைஸ் எப்படி எல்லாத்தையும் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்க, சரி நான் உன்னை டெஸ்ட் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜ்ல என்ன இருக்குன்னு கேக்குறாங்க. கரெக்டா ஹீரோ சொல்றாரு. சரி அப்ப இந்த கண்டென்ட் எந்த பேஜ்ல இருக்குன்னு கேட்கும்போது அதுக்கும் ஹீரோ கரெக்டா சொல்றாரு. ஏ எப்பட்றா அப்படின்னு பார்க்கும்போது எங்க பாரு, என்ன டெஸ்ட் பண்ற வேலையை விட்டுட்டு வாயை மூடிட்டு நீ வந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்ல. அதே டைம்ல நம்ம ஜூலியாவை காட்டுறாங்க. அவங்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துட்டு போன்ல நம்ம சென்னோட போட்டோவை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஈவெண்ட்ல பிரின்ஸா வந்து எல்லாருக்கும் ஷோ காமிச்சிருப்பான்ல, அதை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம சென் அங்க வரான். அவன் நம்ம ஜூலியா பாக்குறான். அவங்க தான் இங்க போட்டோவை பார்த்துட்டு இனி இழிச்சிட்டு இருக்காங்களே, என்ன பண்றீங்க மேடம் அப்படின்னு கேட்கும்போது என்னோட அழகான ஐடலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்க இப்ப சென்னை பார்த்ததுமே டப்புன்னு மூஞ்ச மூடிக்கிட்டாங்க. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அது அது ஒன்னும் இல்ல, அந்த ஈவெண்ட்ல நிறைய போட்டோ எடுத்துட்டேன் அதான் அழிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா சமாளிக்கிறாங்க. நம்ம சென்னும் இதை கேட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்கான். அப்பன்னு பார்த்து நம்ம ஜூலி ஆர்டர் பண்ண ஃபுட்டு வருது. ரெண்டு பவுலுக்கு நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணி வச்சிருக்காங்க. சென் அதை ஒரு மாதிரி பார்த்ததுமே இவங்களுக்கு எம்பாரசிங்கா ஃபீல் ஆகுது. உடனே சமாளிக்கிறாங்க. அது நான் வழக்கமா ஒரு பவுல் தான் ஆர்டர் பண்ணுவேன், இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் பசிச்சதுனால ரெண்டு பவுல் ஆர்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மேடம் உங்களோட ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பார்சலை வச்சுட்டு போறாங்க அங்க உள்ளவங்க. இவளுக்கு ஒரு மாதிரி அவமானமா போயிருச்சு. இங்க சென்னு சிரிச்சிட்டு இருக்கான். இவ உடனே வாங்கின அந்த ரெண்டு பவுலையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவசர அவசரமா ஓடி வந்துட்டா. அச்சோ போயும் போய் என்னோட ஐடலுக்கு முன்னாடியா நான் அப்படி நடந்துக்கணும், மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரிலாம் நான் குடிச்சிட்டு இருந்தேன், என்னோட ஐடல் என்னை பார்த்து என்ன நினைப்பாரு, இப்படியா எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தவங்களுக்கு இப்பதான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அவசரத்துல பே பண்ணாம வந்திருப்பாங்க. சரி இப்ப பே பண்ணலான்னு திரும்பி பார்க்கும்போது நம்ம சென்னு வரான். நான் பே பண்ணிட்டேன், உங்ககிட்ட என்னோட நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறான். இவங்களுக்கு லைட்டா சந்தோஷமாகுது. ஒருவேளை நம்மள்ட்ட சேட் பண்றதுக்கு தான் கேட்கறான் போல அப்படின்னு பார்த்தா காசு எனக்கு திருப்பி அமிச்சிரு அப்படின்னு மொக்க பண்ணி விட்டுட்டு போயிட்டான். ஆனா அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவங்க அவங்களோட ரிசர்ச் பேப்பரை தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மும்முரமா. ஹீரோ கொடுத்த டிப்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரெடியாவே இருக்கு. நல்லா ஃபோக்கஸ்டா விடிய விடிய ரெடி பண்றாங்க. இப்ப அடுத்த நாள் ஹீரோ பார்க்க காஃபி ஷாப்புக்கு போகும்போது விடிய விடிய முழிச்சிருந்ததுனால தூக்கம் வந்துருச்சு போல, தூங்கிட்டாங்க.
அப்பதான் ஹீரோ வராரு. ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறாப்ல. அவங்க மூஞ்சுக்கு முன்னாடி இருந்த முடிய அப்படியே விளக்கி விட்டுட்டு பாத்துட்டு இருந்தவர் இப்ப டப்புனு ஹீரோயின் நெத்திலே ஒரு அடி அடிக்கிறாரு. நாளைக்கு பேப்பர் சப்மிஷனை வச்சுக்கிட்டு இங்க அசந்து தூங்கிட்டு இருக்கியா, அதுக்காக வந்த இங்க முதல்ல பேப்பர் ரெடி பண்ணியா எங்க கூட பாப்போம் அப்படின்னு சொல்லி அதை வாங்கி பார்த்துட்டு இருக்காரு ஹீரோ. இங்க ஹீரோயின் அவங்க போனு டெஸ்டா இருக்குன்னு சொல்லி இப்ப அதை எடுத்து தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே இவருக்கு பக்குன்னு ஆகுது. ஏன்னா அது புது போன்ல எங்க கண்டுபிடிச்சிருவாங்களோ ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்னம்மா ஒரே தப்பு தப்பா இது வச்சிருக்குன்னதும் எங்க அப்படின்னு ஹீரோயின் அந்த பக்கமா வந்து பாக்குறாங்க. அது அங்க தப்பா இருக்கு, இது இங்க தப்பா இருக்குன்னு ஹீரோ போனே பார்க்க விட மாட்டாரு ஹீரோயினை. இல்லையே எல்லாமே கரெக்டா தானே இருக்கு, நீயே பாத்துக்க எந்த தப்பு இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோயின் திரும்ப வந்து உட்காந்து போனை தொடக்கிறாங்க. உடனே நம்மாலே ஏய் உனக்கு பேப்பர் தானே முக்கியம், அங்க உட்காந்து என்ன போனை குடஞ்சிட்டு இருக்க, ஒழுங்கா போனை உள்ள வைனும் போது டேய் நீ தானடா பாத்துட்டு இருக்க அப்படின்னு போது இல்ல எனக்கு அது டிஸ்ட்ராக்டிங்கா இருக்கும் போல உள்ள வை அப்படின்றாரு. சரி வச்சு தொலைறேன் அப்படின்னு இப்ப அதை உள்ள வச்சதுக்கு அப்புறமா தான் ஹீரோ ஆ இப்பதான் எல்லாம் கரெக்டா இருக்கு, சரி இந்த பேப்பரை சப்மிட் பண்ணிரு அப்படின்னு ஹீரோயின்ட்ட கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூமுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஹீரோ போயிடுறாரு. இங்க அடுத்த செகண்டே நம்ம ஹீரோயின் போன் எடுத்து தொடக்க ஆரம்பிச்சிடறாங்க. இப்ப பேக் கேஸை கட்டிட்டு பார்க்கும்போது போனு கொஞ்சம் புதுசா இருக்க மாதிரி இருக்கு. சரின்னு இப்ப டெம்பரையும் கட்டிட்டு பார்த்தா போனு புதுசுன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பதான் நம்ம சின்ன அங்க கஸ்டமர்ஸை கவனிச்சிட்டு இருந்தவன் இவங்களை பார்த்துட்டு என்னஜியா புது போன் வாங்கிட்ட போல இருக்கு, இது ஆக்சுவலா ரொம்பவும் லேட்டஸ்டான மாடல் ஆச்சு, கிடைக்கிறதே கஷ்டம், நீ லக்கி தான் போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அப்பதான் ஹீரோவும் கரெக்டா வராரு. அவர் பார்த்துட்டு ஜெர்க் ஆயிட்டாரு, அச்சோ கண்டுபிடிச்சிட்டாளா அப்படின்னு. அதுக்கப்புறம் வெளியில வரும்போது ஹீரோயின் ஹீரோக்கு அமௌண்ட்டை சென்ட் பண்றாங்க. எதுக்கு காசெல்லாம் அனுப்புறேன்னு கேட்கும்போது இது நான் பார்ட் டைம் ஜாப்ல சம்பாதிச்சதுதான், கூடிய சீக்கிரமா அந்த போனுக்கான மிச்ச காசையும் நான் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு வராங்க. நம்ம ஜூலியா ஒரு மாதிரி நர்வஸா உட்காந்துருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது என்னோட ஐடல் இருக்கார்ல அந்த பிரின்ஸ்ன்றவர், அவர் வருஷ வருஷம் நடக்கிற ஒரு காஸ்பிளே காம்படிஷன்ல கலந்துக்குவாரு. அதே மாதிரி இந்த வருஷம் நடக்கிற காஸ்பிளே காம்படிஷனுக்கு நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. அதனால இந்த காம்படிஷன்ல கலந்துக்கிறவங்க எல்லாருமே போட்டோ ஷூட்லாம் எடுத்து நாளைக்குள்ள அவங்களோட போட்டோஸை ஆன்லைன்ல அப்லோட் பண்ணணும். ஆனா இன்னுமே என்னோட ஐடல் அதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வருத்தப்படுறாங்க. ஹீரோயின் தான் ஆறுதல் சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா அவர் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க லைப்ரரிக்கு போயிடுறாங்க. லைப்ரரிக்கு வந்தா வழக்கம் போல நம்ம ஹீரோ சேம் அந்த லேடி மேத்தமேட்டிஷியன் புக்ல ஒரு நோட்ல ஏதோ ஒன்று எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதே புக்கை தான் நம்ம ஹீரோயின் வந்து எடுத்து பாக்குறாங்க. இந்த டைம் ஹீரோயின் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் ஏதோ கேட்டிருக்காரு போல இருக்கு ஹீரோயின் கிட்ட. அதுக்கு ஹீரோயின் ஒரு புக்கு பேரை சொல்லி இந்த புக்கை நீங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க, இந்த எடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயின் போனதுக்கு அப்புறமா ஹீரோ வராரு. ஹீரோயின் வச்சுட்டு போனா அந்த புக்கை எடுத்து பார்க்கும்போது அதுல ஹீரோயின் வந்து இந்த புக்கை ரெஃபர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதை பார்த்துட்டு ஸ்மைல் பண்றாரு. இப்ப லைப்ரரியன்ட்ட போயிட்டு கேட்கிறாரு இந்த புக்கு நம்ம லைப்ரரியில இருக்கான்னு. அவர் செக் பண்ணி பார்த்துட்டு இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதே டைம்ல இங்க நம்ம ஜூலியா நம்ம சென்னை மீட் பண்றாங்க. நாளைக்கு தானே காம்படிஷனோட லாஸ்ட் டேட், ஆனா இன்னுமே நீ என்ன எந்த போட்டோவும் அப்லோட் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது இப்பதான் அவன் அவனோட காஸ்டியூம் எடுத்து காட்டுறான். ஆக்சுவலா ஒரு டைலர் கிட்ட நான் எனக்காக ஒரு ட்ரெஸ் ரெடி பண்ணி கேட்டிருந்தேன். அவர் கிட்டத்தட்ட முக்காவாசி கிட்ட ரெடி பண்ணிட்டாரு. ஆனா அதுக்கப்புறமா ஏதோ வேலைன்னு சொல்லிட்டு இந்த டவுனை விட்டே போயிட்டாரு. ஆனா இந்த காஸ்டியூமை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணாதான் என்னால போட்டோ ஷூட்டுக்கு போக முடியும், என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
இதை வேற டைலர்கிட்டையும் என்னால் கொடுக்க முடியாது, ஏன்னா பழைய டைலருக்கு மட்டும்தான் இதை எப்படி தைக்கிறதுன்னு தெரியும். எனக்கு தெரிஞ்ச இந்த டைம் என்னால் காம்படிஷனில் கலந்துக்க முடியாது போல அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜூலியா சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு இதை தச்சு தரேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற, இது ரொம்பவே கஷ்டம், அப்படியே இருந்தாலும் இதை நாளைக்குள்ள முடிக்கிறது இன்னும் கஷ்டம்னு சொல்லும்போது அதை நான் பாத்துக்கிறேன், நீ போட்டோ ஷூட் மட்டும் நாளைக்கு எத்தனை மணிக்குன்னு சொல்ல, அதுக்குள்ள உன் கையில ட்ரெஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பத்து மணிக்கு அப்படின்னு சொல்றான். இவங்களுக்கே லைட்டா பக்குன்னு தான் இருக்கு, பத்து மணிக்கு அது கொஞ்சம் கஷ்டமாச்சே, நான் இன்னும் பர்ச்சேசிங்லாம் பண்ணணும், தைக்கிறதுக்குமே வேற டைம் எடுக்குமே, டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் சென்னுகிட்ட நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு பத்து மணிக்குள்ள உன் கையில இந்த ட்ரெஸ்ஸை நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஜூலியா போனதுக்கு அப்புறமா தான் ஹீரோ வராரு. சென்னு ஜூலியா போனதே பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னடா பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைன்றான். சரி உனக்கு இந்த பப்ளிஷிங் ஹவுஸ்ல எல்லாம் சில பேரை தெரியும்னு ஒரு டைம் என்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்குதா, எனக்காக அவங்க கிட்ட கொஞ்சம் இந்த எடிஷன்ல உள்ள இந்த புக்கு கொஞ்சம் அவைலபிளா இருக்கான்னு கேட்டு சொல்ல முடியுமான்னு கேட்டதும் இவனும் சரி ஓகேன்னு சொல்றான். ஆனா இப்ப ஜூலியாவை காட்டினா அவங்க அந்த சென்னுகிட்ட இருந்து ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்தாங்கல்ல, ஆக்சுவலா அவங்க காஸ்பிளே கிளப்ல தானே இருக்காங்க, அதனால நிறைய டைம் இவங்க தான் வந்து அவங்களுக்கான அந்த காஸ்டியூம்லாம் தச்சுப்பாங்க. அதனால ஓரளவுக்கு இவங்களுக்கு எப்படி தைக்கிறது அந்த மாதிரியான டெக்னிக்லாம் தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இன்டர்நெட்ல பார்த்து என்னென்னமோ டெக்னிக்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சென்னோட ட்ரெஸ்ஸை தைக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியா தச்சு அடுத்த நாள் காலையில சென்னுக்கிட்டையும் கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. எப்படி சொன்ன மாதிரியே கொண்டு வந்து கொடுத்தனா, சரி சீக்கிரமா கிளம்பு, உனக்கு போட்டோ ஷூட்டுக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லும்போது ஆனா நம்ம ஜூலியா ஒரு மாதிரி வீக்கா இருக்காங்க. பார்த்துட்டு என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கான்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை, இதை தைக்கிறது கொஞ்சம் டைம் ஆச்சு, அதான் தூங்கலை அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் சென்னை பிடிச்சி தள்ளுறாங்க, உனக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, சும்மா நின்று பேசிட்டு இருக்காதுன்னு அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம சென்னு இவங்க தச்சு கொடுத்த அந்த காஸ்டியூம்லாம் மாட்டிட்டு போட்டோ ஷூட்லாம் எடுக்கிறான். அந்த காஸ்பிளே காம்படிஷன்லயும் நம்மளால தான் ஃபர்ஸ்ட். அடுத்த செகண்டே இங்க நம்ம ஜூலியாக்கு போன்ல நோட்டிபிகேஷனா வந்துகிட்டு இருக்கு. எடுத்து பார்த்துட்டு காம்படிஷன்ல சென்னு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ன்னு தெரிஞ்சதுமே ஓன்னு கத்திரா. கீழே ஜேனெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டா, ஏண்டி குரங்கு மாதிரி கத்துறேன்னு சொல்லிட்டு இவளும் கத்தி விட்டுட்டு வெளியில ஓடிட்டா. ஆனா இப்ப உடனே போன் எடுத்து நம்ம சென்னுக்கு தான் மெசேஜ் பண்றா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், வரிசையா நாலு வருஷமா இந்த காம்படிஷன்ல நீங்க தான் ஜெயிச்சிட்டு இருக்கீங்க, என்னோட ஐடல் அப்படின்னு சொல்லிட்டு. சென்னும் பார்த்துட்டு ஸ்மைல் பண்றான். இந்த டைம் நீ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்க, நீ ஹெல்ப் பண்ணாம கண்டிப்பா இல்ல நான் ஜெயிச்சிருக்க மாட்டேன், அதனால நீ என்கிட்ட என்ன வேணாலும் கேளு, அதை நான் உனக்கு பண்றேன் அப்படின்னு சொன்னதுமே இங்க ஜூலியாக்கு அவ்வளவு சந்தோஷம். என் ஐடலே இப்படி சொல்லிட்டாரு, அவர்கிட்ட நான் என்ன கேட்கறது என்ன கேட்கறதுன்னு சொல்லி உருண்டு பரண்டுட்டு இருக்கா பெட்லயே. அப்பதான் ஹீரோ வந்து கேட்கறாரு சென்னுகிட்ட, அந்த புக்கு உங்ககிட்ட ஒன்னு கேட்க சொல்லியிருந்தேனே அது என்னாச்சு அப்படின்னும் போது, அந்த புக்கெல்லாம் இப்ப எங்கேயும் பிரிண்ட் பண்றது இல்லையா, ஆனா வேற எடிஷன் தான் கிடைக்குமான்னு சொல்லும்போது, இல்ல எனக்கு அந்த எடிஷன் தான் வேணும், இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது நம்ம சின்ன சொல்றான், ஏன்பா அந்த மேக்ஸ் கடவுள் தானே உங்ககிட்ட அந்த ஸ்பெசிஃபிக்கான எடிஷனை பார்க்க சொன்னாங்க, பேசாம அவங்க கிட்டே கேட்டுறேன், அதுவும் இல்லாம அவங்கள பாக்குறதுக்கும் இது உனக்கு ஒரு சான்ஸா இருக்கும், அவங்கள பார்க்கணும்னு நீ நினைச்சது இல்லையா என்ன, சும்மா ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோவும் யோசிக்கிறாரு. அதனால இப்ப லைப்ரரிக்கு போயிட்டு அந்த புக்கை எடுத்து அதில் எழுதி வைக்கிறாரு, நீங்க சொன்ன அந்த புக்கு எனக்கு கிடைக்கல, அதனால உங்களோட புக்கை தருவீங்களா, நம்ம நைட்டு ஏழு மணிக்கு லைப்ரரியில மீட் பண்ணலாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டாரு. ஹீரோயின் வந்து எடுத்து பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப கட் பண்ணா நம்ம ஹீரோயின் அந்த புக் எடுத்துட்டு ஜூலியா கூட தான் லைப்ரரிக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் ஜூலியா சொல்றாங்க, என்கிட்ட சுத்தமா காசே இல்ல, அதனால என்னோட ஐடலோட பொம்மையெல்லாம் நான் விற்க வேண்டியதாயிடுச்சு தெரியுமா, எப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு பாரு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கால் வருது. இந்த மாதிரி ஆன்லைன்ல நீங்க பொம்மையெல்லாம் விற்கிறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த பொம்மையை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி எந்த பிளேஸ்ன்னு கேட்டுட்டு இவங்களும் கிளம்பத்துக்கு தயாராகிறாங்க. ஆனா அந்த வாங்குறேன்னு சொன்ன ஆளு கொஞ்சம் ஒரு மாதிரி வாய்ஸ் இருந்திருக்குமா, அதனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் நானும் வரட்டுமான்னு கேக்குறாங்க. இல்ல பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனவங்க டக்குன்னு ஸ்டாப் ஆயிட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டா போனு டெட்டு அப்படின்றாங்க. உடனே ஹீரோயின் அவங்க போனை எடுத்து கொடுத்து, இங்க பாரு ஒரு ஆளை தனியா பார்க்க போற, அதனால போனு கூட இல்லாம போகாத, என் போனை வச்சுக்கோன்னு போது அப்போ உனக்கு நான் லைப்ரரியில தான் இருப்பேன், அதனால எனக்கு போனு தேவைப்படாது அப்படின்னுறாங்க. அப்படியே கட் பண்ணி இப்ப ஷின்னோட காஃபி ஷாப்ல தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ யூரி ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. நம்ம ஷின்னு கேக்குறான் ஹீரோ கிட்ட, டேய் இன்னுமாடா நீ கிளம்பல அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இன்னும் ஏழு மணிக்கு டைம் இருக்குடான்னு ஹீரோ சொல்லும்போது எங்க போறான் அப்படின்னு யூரி கேக்குறாங்க. அப்பதான் பசங்க சொல்றானுங்க, அவரு அவரோட மேக்ஸ் கடவுளை பார்க்க போறாரு அப்படின்னு. என்னடா சொல்றீங்க எனக்கு புரியலேன்னு போது, உனக்கு தெரியாதா, கிட்டத்தட்ட ஹீரோவும் அந்த மேக்ஸ் கடவுளும் பல நாளா ஒரு புக் வழியா கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. சார் ப்ராப்ளம் எழுதி ஒரு புக்ல வைப்பாரு, மேடம் அதை எடுத்து சால்வ் பண்ணுவாங்க. இப்படியே தான் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு புக் வழியா பல நாள் கம்யூனிகேஷன் ஓடிட்டு இருந்துச்சு. கடைசியா இப்பதான் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதுவும் இல்லாம இது கிட்டத்தட்ட ஒரு பிளைண்ட் டேட் மாதிரி தானே. சொல்ல முடியாது மச்சான், ரெண்டு பேருக்கும் ஒரே இன்ட்ரெஸ்ட் வேற இருக்கு, மேக்ஸ் பிடிக்கும் ரெண்டு பேருக்கும். ஒருவேளை இன்னைக்கு நீ அந்த புள்ளைய பார்த்ததுமே உனக்கு அவளை பிடிச்சி போய் நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண கூட ஆரம்பிக்கலாம், ரெண்டு பேரும் கப்புலா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இங்க யூரிக்கு முகமே மாறி போயிருச்சு. இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே, ஏற்கனவே ஹீரோவே ஒரு மேக்ஸ் கடவுள் தான், அவனோட ஸ்கில்ஸுக்கே ஈடு கொடுக்குற அளவுக்கு இன்னொரு மேக்ஸ் கடவுள் இருக்காளா, அந்த மாதிரி மேக்ஸ் சூப்பரா போடுற யாராச்சும் உங்க கிளாஸ்ல இருக்காங்களா இல்லைன்னு கேட்கும்போது பசங்க எல்லாரும் இல்லைன்றானுங்க. எனக்கே அவங்கள பார்க்கணும் போல ஆசையா இருக்கே. ஏ ஹானு, அதுக்கப்புறம் எங்க எல்லாருக்கும் நீ மறக்காம அவங்கள இன்ட்ரோ கொடுக்கணும் சரியா? ஹீரோவும் சரி ஓகே கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இந்த யூரி இவ்வளவு நேரம் சிரிச்சிட்டு இருந்தவ இப்போ மறுபடியும் முகம் மாறிடுச்சு. அதே டைம்ல நம்ம ஜூலியா ஒருத்தனை வர சொல்லியிருந்தாங்கல்ல பொம்மையெல்லாம் விற்கிறதுக்கு, இப்போ அவனை பாக்குறதுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அப்பதான் எதுக்கு நம்ம சென்னு வரான். முன்னாடி ஜூலியா வரதை பார்த்ததுமே இவரும் டைரக்ஷனை மாத்திட்டாரு, ஏதோ ஜூலியாக்கு முன்னாடி போற மாதிரி. அதுக்கப்புறம் ஜூலியா பார்த்து, ஏ எப்படி இருக்க, கோஇன்சிடென்ஸோ ரெண்டு பேரும் ஒரே டைரக்ஷன்ல போறோம், சரி இப்போ எங்க போயிட்டு இருக்குன்ற மாதிரி கேட்கும்போது நம்ம ஜூலியா நான் ஒருத்தரை பாக்கிறதுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இவனுக்கு லைட்டா பக்குன்னு ஆகுது. யாரை பார்க்க போற, பையனா பொண்ணான்னு கேட்கும்போது பையன்றாங்க. உடனே அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லியிருப்பாங்கல்ல ஹீரோ இன்னைக்கு ஹீரோயினை பார்க்க போறத வந்து பிளைண்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இவளும் இன்னைக்கு பிளைண்ட் டேட் போறாளோ அப்படின்ற மாதிரி நம்மளால யோசிக்கிறான். உடனே ஜூலியா கிட்ட சரி நானும் வரலாமா அப்படின்னு கேட்கறான். அவங்க ஒரு மாதிரி பாக்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நீ தனியா நடந்து போவியா அதுக்கு தான் கேட்டேன், உனக்கு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகுமா அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல எனக்கு இப்பதான் ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. ஆனா இப்ப இந்த பீஸா ஷாப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம சென் அங்க வர்ற எல்லா பசங்களையும் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கான். ஒருவேளை இவன் தான் ஜூலியாவை பார்க்க வர பையனா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் ஒருத்தன் வரான். நம்ம ஜூலியாவை பார்த்துட்டு நீங்க தானே ஜூலியா அப்படின்னு கேட்டோடனே நம்ம சென் அவனை ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்கான். இவனே ஒரு மாதிரி பயந்துட்டு அப்படியே தலையை கீழே குனிஞ்சிட்டான். அதுக்கப்புறமா தான் ஜூலியா அவங்க எடுத்துட்டு வந்த பொம்மை எல்லாத்தையுமே அந்த ஆன்லைன்ல மீட் பண்ணவன்ட்ட கொடுக்குறாங்க. நீங்க கேட்டதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க, பணத்தை எனக்கு ஆன்லைன்ல அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் சென்னுக்கே புரிய வருது, இவங்க இந்த பொம்மையை தான் இங்க விற்க வந்திருக்காங்க, டேட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீ இந்த பொம்மையை தான் விற்க வந்தியாமான்னு கேட்கும்போது ஜூலியாவும் ஆமா நீ என்ன நினைச்ச அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டான். ஆனா அதுக்கப்புறமா சரி கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னை கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க ஜூலியா. ஆனா போகும்போது நம்ம ஹீரோயின் கொடுத்தாங்கல்ல அவங்களோட போன், அதை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவங்க நம்ம ஹீரோவை பாக்குறதுக்கு லைப்ரரி வந்துட்டாங்க.
ஹீரோ வர வரைக்கும் சும்மா அங்க சுத்தி நடந்துட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோ வராரு. அவர் வர நேரத்துல ஹீரோயின் அந்த புக் ஷெல்ஃபுக்கு பின்னாடி இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோ எங்க சொன்னவங்கன்னு வரல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. எப்படி இருந்தது இந்த எபிசோடு? கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சீரிஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு வீடியோல பார்க்குறேன். டாடா.